என்னுடைய பெயர் ராமலிங்க சொக்கவேல், காஞ்சேரிக்காவலசு, கரூர் மாவட்டம். 2005 என் மகன் மேலே கேஸ் போடுறாங்க. அந்த கேஸுக்கு மேலேயே எங்கள் அக்கா மேலே ரெண்டு பேர்த்து மேலே கேஸ் போடுறாங்க. அது கேஸ் நடத்திக்கிட்டு இருக்கிறோம். 2010 முருகேசுங்கிற வக்கீல்கிட்ட போகிறேன் ஆலோசனை கேட்கறதுக்கு. போனதே அவர் என்ன பண்ணுறாரு, இந்த மாதிரி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி 40 ஏக்கரா என் மேலே எழுதி வை அப்படிங்கிறாரு. நான் தெரியாதனமாக எழுதி வச்சிடுறேன். வச்சுட்டு அப்புறம் இது பண்ணுறேன் அதை பண்ணுறேன்னு சொல்லிட்டு பாண்டு வெறும் பாண்டி எழுதி வாங்கிட்டாப்படி. அந்த பாண்டை ரமேஷுங்கிற பேரில் வச்சு இந்த 40 ஏக்கரா எழுதி வாங்கி வச்சு எல்லாமே அங்கே கரூர் மாவட்டத்தில் இருக்குது. அந்த 40 ஏக்கரை ஜப்தி பண்ணி வச்சிருக்காரு. அதில் அவருக்கு இப்போ கொலை மிரட்டல் வேறு விடுறாரு. நான் சோத்து கூட வழியில் அவருக்கு கூப்பளி வாங்கி சாப்பிடணும்னு சொல்லியிருக்கேன்.
இந்த 40 ஏக்கரோட மதிப்பு எவ்வளோங்க? இந்த முருகேசன் எங்கே போய் பார்த்தீங்க? அதெல்லாம் சொல்லுங்க.
40 ஏக்கர், 40 ஏக்கரோட மதிப்பு நீ கேட்குற 30 லட்ச ரூபாய்க்கு விற்கி பல கோடி ரூபா மதிப்பு ஆகுது 40 ஏக்கரா. அதை வச்சுக்கிட்டு இவனை ஏமாற்றணும் அப்படிங்கிற கண்டிஷனில் இது பண்ணுறாங்க. அதில் அந்த ரமேஷ்ங்கிற ஒருத்தர் வர சொல்லி இது பண்ணி அவன் மேலே, அவன் முக்கிய கடன்காரனாக இருக்கான், அவன் மேலே தப்பு பண்ணி ஒன்றும் ஒரு லேண்டை விற்கிறதுக்கு அவருக்கு கொடுமை பண்றாரு. அதில் அவருக்கு கொலை மிரட்டுறார். துப்பாக்கி கூட எடுத்து காட்டுறேன் ஒன்றா இவர் உன்னை சுட்டு போடுவேன், நீ எங்காலும் போனீங்கன்னா உன் உயிருக்கு ஆபத்து வந்து கை காலை உடச்சு போடுவேன். என்னோட உயிருக்கு ஆபத்து வந்தா அந்த முருகேசுங்கிற வக்கீல்னால தான் எனக்கு உயிருக்கு ஆபத்து வரும், வேற யாருக்கும் வராது. அதே மாதிரி வாகனத்தை அடிச்சு விடுவேன் ரோட்டு இதில் போனீங்கன்னா அப்படின்னு பயமா இருக்குது எனக்கு. சாப்பிட்றது கூட எனக்கு வசதி இல்லை. கூட்டியாந்து அடுத்தவங்க கூட்டியாந்து இருக்காங்க.